ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசுக்கு எதிராக தொடங்கப்பட்ட சுதேசிய இயக்கம் போல பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக இந்திய நிறுவனங்களும் இந்தியர்களும் அமெரிக்காவிற்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பித்துள்ளனர். ஐம்பது சதவிகித வரி விதிப்பு மூலமாக இந்தியாவை அடிபணிய வைக்க முடியும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தார். இதனால் இந்திய பொருளாதாரத்தில் சில சிக்கல்கள் எழுந்தாலும் சற்றும் மனம் தளராத பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஜிஎஸ்டி வரி சீரமைப்பு மூலம் அதல பாதாளத்திற்கு செல்லவிருந்த இந்திய பொருளாதாரத்தை மீட்க முடிவெடுத்துள்ளார். அது மட்டுமின்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுடன் ஏற்றுமதி தொடர்பான ஒப்பந்தங்களை உறுதி செய்வதிலும் மத்திய அரசு தீவிரமாக பணியாற்றி வருகிறது. தனது ஒரு கையால் இந்திய பொருளாதாரத்தை தாங்கி பிடித்துக் கொண்டே மற்றொரு கையால் அமெரிக்காவின் பகல் கனவிற்கு சாவுமணி அடிக்கும் வேலையையும் மோடி அவர்கள் செய்துள்ளார். பிரிக்ஸ் நாடுகளுடன் பேசி டாலர் வர்த்தகத்தை முடிவுக்கு கொண்டு வருவது, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுடன் புது புது வர்த்தக ஒப்பந்தங்கள் ஆகிய பணிகளை செய்து வருகிறார். மேலும் தரமான சம்பவமாக அமெரிக்க நிறுவனங்களின் பொருட்களை புறக்கணிக்கவும் இந்திய மக்களுக்கு அறைகூவல் விடுத்திருக்கின்றார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை பயன்படுத்துமாறு பிரதமர் மோடி சமீபத்தில் வலியுறுத்தினார். குழந்தைகள் வெளிநாட்டு பிராண்ட் பொருட்கள் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்றும் அவற்றை பயன்படுத்தாமல் இருக்க மாணவர்களை ஆசிரியர்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்றும் கூறினார். ஏற்கனவே பெப்சி, கோக், கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் போன்ற அமெரிக்க நிறுவனங்களின் பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் என சோசியல் மீடியாக்களில் பதிவுகள் பகிரப்பட்டு வரும் நிலையில் கோல்கேட், யாகு, ஜிமெயில் போன்ற நிறுவனங்களுக்கு எதிராக இந்திய நிறுவனங்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளது. கோல்கேட்டை அட்டாக் செய்யும் விதமாக இந்திய நிறுவனமான டாபர் ரெட் டூத்பேஸ்ட் பத்திரிகைகளுக்கு கொடுத்துள்ள விளம்பரம் சோசியல் மீடியாவில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அமெரிக்க கொடியின் சிவப்பு, வெள்ளை, நீல நிற வடிவமைப்பில் அச்சிடப்பட்டிருக்கும் விளம்பரத்தில் அங்கு பிறந்தது இங்கு அல்ல என்ற வாசகம் ஆங்கிலத்தில் இடம்பெற்றுள்ளது. இது அமெரிக்க நிறுவனமான கோல்கேட்டை குறிப்பால் உணர்த்துவதாகவும் அதனை புறக்கணிக்க இந்திய நிறுவனமான டாபர் அழைப்பு விடுப்பதாகவும் இணையவாசிகள் வைரலாக்கி வருகின்றனர். அதேபோல் யாகு, கூகுள் போன்ற நிறுவனங்களின் மெயிலுக்கு முன்னால் இந்தியர்கள் பயன்படுத்தி வந்த ரெடிப் இமெயில் சேவைக்கு மீண்டும் மாறும்படி அந்நிறுவனம் விளம்பரத்தை ஆரம்பித்துள்ளது. இன்னொரு பக்கம் இது போன்ற பிரசாரங்களால் அரண்டு போன அமுல் நிறுவனமோ தனது பால் தயாரிப்பில் மேட் இன் இந்தியா என்பதை பறைசாற்றும் வகையிலான கார்ட்டூன்களை அதிக அளவில் பயன்படுத்த ஆரம்பித்துள்ளது.